ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா chicken kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சு கால் ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், ரெண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு ஏலக்காய், நாலஞ்சு கிராம்பு, நாலஞ்சு வரமிளகா. இது காஷ்மீர் வரமிளகா, காரம் இருக்காது, கலர் தரும். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட வெள்ளைப்பூடு நாலஞ்சு, இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சு அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு கொஞ்சம் போட்டுக்கணும். கருவேப்பிலை ஒரு கொத்து, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கணும். இது கூட உப்பு போட்டால் நல்லா தக்காளி வேகமாக வதங்கிரும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கனுக்குள்ள மசாலா நல்லா இறங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஜாரில் இருக்க தண்ணியை சேர்த்துக்கலாம், கழுவி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த தண்ணி சேர்த்து சிக்கனை நல்லா வேக வ வேக வச்சுக்கணும். அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம வறுத்து அரைச்ச மசாலா வச்சு சூப்பரான chicken kulambu ready ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.